Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் 48, குளக்கரை பேச்சு. தை மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு நாள் காலை நேரத்தில் வானம் மப்பும் மந்தாரமுமாய் இருந்தது. அந்த வருஷம் ஐப்பசி கார்த்திகையில் நல்ல மழை பெய்திருந்தபடியால் தாமரை குளம் நிரம்பி கரையை தொட்டுக்கொண்டு தண்ணீர் ததும்பிற்று. காலை சூரியனை மேகங்கள் மூடியிருந்த போதிலும் குளத்தில் செந்தாமரை புஷ்பங்கள் நன்றாக மலர்ந்து இனிய நறுமணத்தை நானா திசையிலும் பரப்பிக் கொண்டிருந்தன. இறகுகளில் சிவப்பு வரியுடன் கூடிய நீல நிற வண்டுகள் மலர்ந்த செந்தாமரை பூக்களை வலம் வந்து இசைப்பாடி மகிழ்ந்தன. பளிங்கு போல தெளிந்திருந்த தடாகத்தின் தண்ணீரில் பெரிய பெரிய கயல் மீன்கள் மந்தை மந்தையாக நீந்தி விளையாடிக் கொண்டிருந்தன. பச்சை பசுங்குடைகளைப் போல தண்ணீரிலிருந்து கம்பீரமாக எழுந்து தலை நிமிர்ந்து நின்ற தாமரை இலைகளில் முத்து நீர்த்துளிகள் அங்கும் இங்கும் தவழ்ந்து விளையாடின. தாமரை குளத்தைச் சுற்றிலும் வானோங்கி வளர்ந்திருந்த விருட்சங்கள் கப்பும் கிளைகளும் இலைகளும் தளிர்களுமாய் தழைத்து படர்ந்து சில இடங்களில் குளத்தின் தண்ணீர் மீது கவிந்து இருள் செய்து கொண்டிருந்தன. பச்சை கிளிகளும் பல வர்ண குருவிகளும் இன்னிசை குயில்களும் இனிய கீதம் பாடும் மைனாக்களும் குளிர்ந்த தழைகளுக்கிடையில் உட்கார்ந்து இளந்தளிர்களை கோதிக்கொண்டும் மலர்களின் மகரந்தங்களை உதிர்த்து கொண்டும் ஆனந்தமாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் கிளைக்கு கிளை தாவிக்கொண்டும் வசந்த காலத்துக்கு வரவேற்பு கூறிக்கொண்டிருந்தன. இவ்விதம் இயற்கை தேவி பூரண எழிலுடன் கொலுவீற்றிருந்த இடத்தில் ஜீவராசிகளெல்லாம் ஆனந்த திருவிழா கொண்டாடி கொண்டிருந்த சமயத்தில் மானிட ஜென்மம் எடுத்த அபலை பெண் ஒருத்தி மட்டும் சோகமே உருக்கொண்டது போல உட்கார்ந்திருந்தாள். அவள் ஆயன சிற்பியாரின் செல்வத் திருமகளும் வீராதி வீரரான மாமல்ல சக்கரவர்த்தியின் உள்ளங்கவர்ந்த காதலியும் நடனக்கலை தெய்வத்தின் பரிபூரண அருள் பெற்ற கலை ராணியுமான சிவகாமி தேவிதான். அந்த தாமரை குளத்தின் காட்சியானது சிவகாமிக்கு எத்தனை எத்தனையோ பூர்வ ஞாபகங்களை உண்டாக்கி கொண்டிருந்தன. அந்த தடாகக்கரை ஓரத்தில் 10 வருஷங்களுக்கு முன்னால் அவள் இதே மாதிரி எவ்வளவோ தடவை உட்கார்ந்து தெளிந்த தண்ணீரில் பிரதிபலித்த தன் அழகிய உருவத்தை பார்த்து கொண்டிருந்திருக்கிறாள். சென்ற 10 வருஷ காலத்தில் அவளுடைய உருவத் தோற்றத்தில் எந்தவிதமான மாறுதலும் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் அவளுடைய உள்ளம் அந்த 10 வருஷத்திலே எவ்வளவு மாறுதலடைந்து விட்டது. அழகிய தாமரை மலரையும் அதை சுற்றி வரும் நீல நிற வண்டுகளையும் பார்க்கும்போது முன்னாளில் அவள் உள்ளம் அடைந்த குதூகலம் இப்போது ஏன் அடையவில்லை? தண்ணீரிலே பிரதிபலித்த அவளுடைய பொன்மேனியின் சௌந்தரியத்தையும் ஆடையாபரண அலங்காரத்தையும் பார்த்தபோது அவள் அடைந்த பெருமிதமும் இன்பமும் இப்போது எங்கே போய்விட்டன? அந்த காலத்தில் அதே தாமரை குளக்கரையில் தன்னந்தனியாக உட்கார்ந்து மனோராஜ்யம் செய்து கொண்டிருப்பதில் சிவகாமி எவ்வளவோ இன்பத்தை அனுபவித்தாள். தனிமையிலே அவள் கண்ட அந்த இனிமை இப்போது எங்கே? சிவகாமிக்கு சில சமயம் தனது சென்ற கால வாழ்க்கையெல்லாம் ஒரு நெடிய இந்திரஜால கனவு போல தோன்றியது. தான் அத்தாமரை குளக்கரையில் உட்கார்ந்திருப்பதும் தன்னை சுற்றிலும் காணப்படும் அழகிய இயற்கை காட்சிகளும் உண்மைதானா அல்லது வாதாபி நகரத்து சிறை வீட்டில் உட்கார்ந்தபடி காணும் பகற்கனவா என்று அடிக்கடி சந்தேகம் ஏற்பட்டது. இவ்விதம் நெடுநேரம் ஏதோ உருவமில்லாத சிந்தனைகளில் சிவகாமி ஆழ்ந்திருந்தாள். வானத்தை மூடியிருந்த மேகப்படலங்கள் சிறிது விலகி சூரியன் வெளித்தோன்றி அவள் மீது சுளீரென்று வெயில் உரைத்த பிறகு எழுந்திருந்தாள். ஆயனரின் அரண்ய சிற்ப வீட்டை நோக்கி நடந்தாள். குதிரை குளம்படியின் சத்தம் திடீரென்று கேட்டதும் அந்த அடி ஒவ்வொன்றும் தன் நெஞ்சின் மேல் படுவது போன்ற வேதனை அவளுக்கு உண்டாயிற்று. அந்த குளக்கரையை தேடி அவளுடைய காதலர் மாமல்லர் குதிரை மீது எத்தனையோ தடவை வந்திருப்பது சிவகாமிக்கு நினைவு வந்தது. இப்போது வருவது யார்? ஒருவேளை அவர்தானா? ஆஹா, அவரை எப்படி சந்திப்பது? அவருடைய தீக்ஷண்யமான பார்வையை, அடிப்பாதகி, உன்னால் என்னென்ன வினைகள் எல்லாம் வந்தன என்று குற்றம் சாட்டும் கண்களை எப்படித்தான் ஏறிட்டு பார்ப்பது? ஒரு குதிரை அல்ல, இரண்டு குதிரைகள் வருகின்றன. இரண்டு குதிரைகள் மீதும் இரண்டு பேர் வீற்றிருந்தார்கள். தனியாக அவரை சந்திப்பதே முடியாத காரியமென்றால் இன்னொருவரின் முன்னால் அவரை பார்ப்பது பற்றி கேட்க வேண்டியதில்லை. குளக்கரையின் சமீபத்தில் அடர்த்தியாக மண்டி வளர்ந்திருந்த புதர் ஒன்றின் பின்னால் சிவகாமி மறைந்து கொண்டாள். குதிரைகள் இரண்டும் சமீபத்தில் வந்தன. முன்னால் வரும் குதிரையின் மீது மாமல்லர் தான் வந்தார். அம்மா, அவர் முகத்திலேதான் இப்போது என்ன கடூரம்! அன்பு கனிந்து ஆர்வம் ததும்பி கள்ளங்கபடமற்ற உள்ளத்தை காட்டிய பால்வடியும் முகத்துக்கும் இந்த கடுகடுத்த முகத்துக்கும் எத்தனை வித்தியாசம்! அவருக்கு பின்னால் மற்றொரு குதிரையின் மேல் வந்தவர் பரஞ்சோதியாகத்தான் இருக்க வேண்டுமென்று எண்ணி சிவகாமி பார்த்தாள். இல்லை, பரஞ்சோதி இல்லை. அந்த மனிதரை இதுவரையில் சிவகாமி பார்த்தது கிடையாது. 10 வருஷத்துக்குள் எத்தனையோ புது சிநேகிதம் அவருக்கு ஏற்பட்டிருக்கும். குதிரைகள் இரண்டும் குளக்கரையில் வந்து நின்றன. இருவரும் இறங்கினார்கள். அந்த பழைய விருட்சத்தின் அடியில் மாமல்லரின் கவிதை அழகு வாய்ந்த காதல் ஓலைகளை எந்த மரத்தின் பொந்திலே நான் ஒளித்து வைத்திருப்பது வழக்கமோ அதே மரத்தின் அடியில் இருவரும் நின்றார்கள். மாமல்லரின் பேச்சு அவள் காதிலே விழுந்தது. ஆம், தன்னை பற்றி தான் அவர் பேசுகிறார். மாமல்லரின் குரலில் பின்வரும் வார்த்தைகள் வருவதை சிவகாமி கேட்டாள். ஒரு காலத்தில் இந்த தாமரை குளத்தை பார்க்கும்போது எனக்கு எத்தனை குதூகலமாய் இருந்தது. எத்தனை தடவை இந்த குளத்தை தேடி ஆர்வத்துடன் ஓடி வந்திருக்கிறேன். என் அருமை தந்தையிடம் கூட என் உள்ளத்தை ஒளித்து இங்கே கள்ளத்தனமாக எத்தனை முறை வந்திருக்கிறேன். இதன் அருகில் வரும்போது சிவகாமி இங்கே இருப்பாளோ மாட்டாளோ என்ற எண்ணத்தினால் எப்படி என் நெஞ்சம் துடித்து கொண்டிருக்கும். அவள் இந்த மரத்தடியில் உள்ள பலகையில் தங்க விக்கிரகத்தைப் போல தனியாக அமர்ந்திருப்பதை பார்த்ததும் எப்படி என் உள்ளம் மகிழ்ச்சி ததும்பி துள்ளி குதிக்கும். அப்படிப்பட்ட சிவகாமியை இன்று ஏறிட்டு பார்க்கவே என் மனம் துணியவில்லை. வீட்டின் வாசல் வரைக்கும் வந்துவிட்டு உள்ளே போக தயங்கி ஒதுங்கி வந்துவிட்டேன். இந்த தாமரை குளம் அந்த காலத்தில் இருந்ததை காட்டிலும் அதிக வனப்புடனேதான் இன்று விளங்குகிறது. ஆயினும் இதை பார்ப்பதில் எனக்கு மகிழ்ச்சி உண்டாகவில்லை. மானவன்மரே, இதோ இந்த மரத்தடி பலகையை பாருங்களேன். இந்த பலகையின் மேல் நாங்கள் கைகோர்த்து கொண்டு உட்கார்ந்து எத்தனையோ நாள் சொர்க்க இன்பத்தை அனுபவித்திருக்கிறோம். அந்த பலகை இன்று எப்படி வெயிலிலே உலர்ந்து மழையிலே நனைந்து துண்டு துண்டாய் பிளந்து கிடக்கிறது. இளவரசே, என்னுடைய சிதைந்து போன வாழ்க்கைக்கு இந்த பலகையே சரியான சின்னமாக விளங்குகிறது. மானவன்மர் என்று அழைக்கப்பட்ட மனிதர் ஏதோ சொன்னார். அது சிவகாமியின் காதில் விழவில்லை. மாமல்லர் அவருக்கு கூறிய மறுமொழி மட்டும் கேட்டது.
மானவன்மரே, என்னால் அது நினைக்கவும் முடியாத காரியம். செடியிலிருந்து கீழே உதிர்ந்த பூ உதிர்ந்து போனதுதான். மறுபடியும் அதே செடியில் பொருத்த முடியுமா? என்னுடைய தந்தை மகேந்திர பல்லவர் ஒரு சமயம் கூறியது எனக்கு நினைவுக்கு வருகிறது. சிவகாமியும் அவளுடைய அற்புத கலையும் கடவுளுக்கு அர்ப்பணமாக வேண்டியவை, கேவலம் மனிதர்களுக்கு உரியவை அல்ல என்று அவர் கூறினார். மகேந்திர பல்லவரின் வாக்கு ஒருபோதும் வீண் போவதில்லை. இவ்விதம் சொல்லிக்கொண்டே மாமல்லர் தம் சிநேகிதருடன் மெல்ல நடந்து தாமரை தடாகத்தின் நீர்க்கரை ஓரம் வரையில் இறங்கிச் சென்றார். இருவரும் சிறிது நேரத்துக்கெல்லாம் திரும்பி வந்து தத்தம் குதிரைகளின் மீது ஏறிச் சென்றார்கள். சிவகாமி தன்னுடைய வீட்டை நோக்கி காட்டு வழியே சென்றபோது அவளுடைய உள்ளத்தில் பெரும் கிளர்ச்சி குடிகொண்டிருந்தது. அந்த கிளர்ச்சியில் இன்பமும் வேதனையும் சமமாக கலந்திருந்தன. மாமல்லர் தன்னை மறந்து போய்விடவில்லை என்பதையும் தன்னிடம் அவரது அன்பு குறைந்து விடவில்லை என்பதையும் அவளுடைய உள்ளம் நன்கு தெரிந்து கொண்டது. ஆயினும் அவர்கள் இருவருக்கும் இடையில் ஏதோ ஒரு பெரிய தடை, கடக்க முடியாத அகாதமான பள்ளம் இருப்பதாகவும் அவளுடைய உள்ளுணர்ச்சி கூறியது. அந்த தடை எத்தகையது, அந்த பள்ளம் எப்படி ஏற்பட்டது என்பதை அவள் எவ்வளவு யோசித்தும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படியும் மாமல்லரை கூடிய சீக்கிரத்தில் ஒரு நாள் பார்க்க வேண்டும். பார்த்து தனது உள்ளம் அவர் விஷயத்தில் முன்போலவேதான் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டாள். என்றென்றைக்கும் தான் அவருடைய அடியாள், அவர் நிராகரித்து தள்ளினாலும் அகன்று போக முடியாதவள் என்று உறுதி கூற எண்ணினாள். அன்று மத்தியானம் சிவகாமி ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்து ஆயனர் தயங்கி தயங்கி அவளுடன் பேச்சு கொடுக்க முயன்றார். குழந்தாய், எனக்கென்னவோ இப்போது இந்த நடுக்காட்டிலே வசிப்பது அவ்வளவாக பிடிக்கவில்லை. காஞ்சியில் நமக்கு ஒரு வீடு இருக்கிறதல்லவா, அங்கேயே போய்விடலாம் என்று பார்க்கிறேன். உன்னுடைய விருப்பம் என்ன என்று கேட்டார். அப்பா, அதிசயமாய் இருக்கிறதே, என் மனதில் இருப்பதையே நீங்களும் சொல்லுகிறீர்களே. எனக்கும் இந்த காட்டில் தனியாய் இருக்க இப்போது அவ்வளவு பிரியமாய் இல்லை. 4 பேரை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று இருக்கிறது. காஞ்சிக்கு போனால் கமலி அக்காளுடனாவது பேசி பொழுது போக்கலாம். நாளைக்கு புறப்படலாமா அப்பா என்றாள் சிவகாமி. நாளைக்கு புறப்படலாம் என்று எண்ணித்தான் நானும் பல்லக்கு அனுப்பி வைக்கும்படி சொல்லி இருக்கிறேன். நாளைய தினம் காஞ்சி நகரில் பெரிய கோலாகலமாய் இருக்கும். நாளைக்கு காஞ்சி நகரில் என்ன விசேஷம் அப்பா என்று சிவகாமி கேட்டாள். நாளைக்கு சக்கரவர்த்தியின் பட்டண பிரவேச ஊர்வலம் நடக்கப் போகிறதாம். சளுக்கர்களை முறியடித்து உலகம் காணாத மகத்தான வெற்றியுடன் மாமல்லர் திரும்பி வந்திருக்கிறார் அல்லவா? சக்கரவர்த்தி திரும்பி வந்து விட்டாரா என்று சிவகாமி கேட்டபோது அவளுடைய வாழ்க்கையில் கடைசி முறையாக கபட வார்த்தையை கூறினாள். ஆம் குழந்தாய், முந்தா நாள் பல்லவ சைன்யம் வந்து சேர்ந்தது. சக்கரவர்த்தியும் வந்துவிட்டார். எல்லாரும் வடக்கு கோட்டை வாசலுக்கு அருகில் தண்டு இறக்கி இருக்கிறார்களாம். பட்டண பிரவேசத்துக்கு நாளைய தினம் நல்ல நாள் குறிக்கப்பட்டிருக்கிறதாம். ஒரு விஷயம் கேட்டாயா சிவகாமி? எனக்கு வயதாகிவிட்டதோடு அறிவும் தளர்ந்து வருகிறது என்று தோன்றுகிறது. இல்லாத பிரமைகளெல்லாம் ஏற்படுகின்றன. இன்று காலை ஏதோ குதிரை சத்தம் கேட்டது போல் இருந்தது. சக்கரவர்த்தி தான் அந்த நாளிலே வந்ததைப் போல இந்த ஏழை சிற்பியின் வீட்டை தேடி வருகிறாரா என்று நினைத்தேன். வாசலில் வந்து பார்த்தால் ஒருவரையும் காணவில்லை. சிவகாமியின் கண்களில் கண்ணீர் துளித்தது. சக்கரவர்த்தி வந்தது உண்மைதான் என்பதை சொல்லலாமா என்று நினைத்தாள். அதற்கு தைரியம் வரவில்லை. சிவகாமி கண்களில் கண்ணீரை பார்த்த ஆயனர் சற்று நேரம் வேறு எங்கேயோ பார்த்து கொண்டு இருந்தார். பிறகு சிவகாமியை நோக்கி கனிவு மிகுந்த குரலில், அம்மா குழந்தாய், உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றிருக்கிறேன் என்றார். என்னப்பா அது, சொல்லுங்களேன் என்றாள் சிவகாமி. உலகத்திலேயே உள்ள எல்லா பெண்களையும் போல நீயும் யாராவது ஒரு நல்ல கணவனை மணந்து கொண்டு சந்தான பாக்கியத்தை அடைய வேண்டும் அம்மா. குழந்தாய், இந்த வயதான காலத்தில் இத்தனை நாள் இல்லாத ஆசை எனக்கு இப்போது ஏற்பட்டு இருக்கிறது. பேரன் பேத்திகளோடு கொஞ்சம் விளையாட வேண்டும் என்று விருப்பமாய் இருக்கிறது. அப்பா, நான் ஒருத்தி பெண்ணாய் பிறந்து உங்கள் எல்லோருக்கும் கொடுத்த துன்பம் போதாதா? இன்னும் வேறு வேணுமா என்று நெஞ்சை பிளக்கும் குரலில் சிவகாமி கூறினாள். இதென்ன வார்த்தை? நீ யாருக்கு என்ன துன்பம் செய்தாய் அம்மா என்றார் ஆயனர். தங்களுடைய கால் ஊனமடைவதற்கு நான் காரணமாய் இருந்தேன். கமலி அக்கா கணவனை இழப்பதற்கும் காரணமானேன். விதியின் விளைவுக்கு நீ என்ன செய்வாயம்மா சிவகாமி? கண்ணபிரான் தலையில் அவ்விதம் எழுதியிருந்தது. அவன் அகால மரணம் அடைந்தாலும் அவனுடைய குலம் விளங்குவதற்கு சின்ன கண்ணன் இருக்கிறான். என்னுடைய குலமும் அந்த மாதிரி விளங்க வேண்டாமா? உன்னை தவிர எனக்கு வேறு யாரம்மா? அப்பா, ராஜகுலத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு பிறகு சிம்மாசனம் ஏறவும் அரசாட்சி செய்யவும் சந்ததி வேண்டுமென்று கவலைப்பட வேண்டும். நம்மை போன்ற ஏழை எளியவர்களுக்கு சந்ததியை பற்றி என்ன கவலையப்பா என்றாள் சிவகாமி. இதோட அத்தியாயம் 48 நிறைவு பெற்றது. 49வது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.